Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Vajpayee அவர்கள் அணுகுண்டு சோதனை நடத்தின போது கிளின்டன் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பொருளாதார தடை விதிச்சாச்சு இந்தியாவுக்குன்னாரு. நம்ம ஆளுங்க கேட்கவே இல்லையே, நீ விதிச்சுக்கோ எனக்கு என்ன பிரச்சனை. அவங்களே பொருளாதார தடை வச்சுட்டு அவங்களே பொருளாதார தடை வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னடா அப்படின்னு அங்க இருக்க பிசினஸ் மேன்லாம் லாபிஸ்லாம் சண்டை போயிட்டான். 140 கோடி பேர் மார்க்கெட் என்னது, நீ வேற, நம்ம அவங்க நம்பி தான் பொழைச்சிருக்கோம். சைனாக்காரன் வாங்க மாட்டான், இந்தியாக்காரன் தான் ஏப்பா சாப்ப. Oh it's American brand, you know, Indian brands மாதிரிலாம் கிடையாது, அமெரிக்கன் பிராண்ட் யூஎஸ் அப்படின்னா நம்மால் தான் வந்தது. அது அமெரிக்காலேருந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஆட்டுக்குட்டியா இருந்தாலும் பிரமாதமான கம்பெனி இருக்கும். ஆனா அதை மாதிரி உண்டாடும். யூஎஸ் தான் சார், நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். pandey இன்னைக்கு பேசுவார், நாளைக்கு போயிடுவார், நாளைக்கு ஒரு பொண்ணை எங்க கொண்டு போயிடுவார், பையன் எங்க கொண்டு போயிடுவார், அதெல்லாம் தெரியாது நமக்கு. நம்ம வந்து பத்திரமா இருக்கும், நமக்கு அதானே. ஆனா இந்தியா அப்படிங்கிறத ஒரு மேட்டர் ஆஃப் ப்ரைடா மாத்துனது பாரத பிரதமர் narendramodi. இங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் யாருன்னு எனக்கு தெரியும், என்னை உங்களுக்கு தெரியும், உங்களை எனக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய 80% ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். 10 மணிக்கு அவன் வீடியோ கால்ல வருவான், அதுக்கு முன்னாடி பூரா முடிச்சு போகணுங்கிறது எனக்கு தெரியும். அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு. இந்தியாவை ஒரு வேலைக்கார நாடு மாதிரி பார்த்துட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு அறிவார்ந்த நாடு, ஞான பூமின்னு 100 ஆண்டுகளுக்கு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப கொண்டு வந்துருக்காங்க. தமிழ்நாடு இதுல எங்க இருக்குன்னு பார்க்கணும் நண்பர்களே. ஒரு அதிமுக ஆட்சி முடியக்கூடிய தருவாயில சென்னை சேலத்துக்கு ஒரு 10 வழி சாலை போடலாம் அப்படின்னா யாருமே கேட்காத கேள்வி எங்க அண்ணன் சீமான் கேட்டார். ஏற்கனவே சென்னை சேலத்துக்கு தான் ரோடு இருக்கே, அப்புறம் எதுக்கு இன்னொரு ரோடுன்னார். நான் தான் கேட்டேன், தமிழ்நாட்டில் இவ்வளவு கட்சி இருக்கே, அப்புறம் எதுக்கு நாம் தமிழர் அப்படின்னு. ஏற்கனவே அவ்வளவு கட்சி இருக்குல்ல, அப்புறம் என்ன? தயவு செய்து தமிழ்நாட்டில் அரசியல் பேசக்கூடிய யாரும் வில்லிவாக்கத்தை தாண்டுவதில்லை. தான் பெரிய பிரச்சனை. வில்லிவாக்கம் தாண்டி உலகம் இருக்குன்னே தெரியல. தயவு செய்து ஒரு குஜராத்துக்கு போனதெல்லாம் போதும், அதெல்லாம் பழைய நியூஸ், லேட்டஸ்ட் நியூஸ். யூபிக்கு வந்து பாருங்க, உத்தரப்பிரதேச போய் பாருங்க தெரியும். சார் டிராக்டர் ஓடிட்டு இருந்த ரோட்ல போர் விமானம் திறக்கிறான் சார், போர் விமானம் திறக்கிறான். டிராக்டர் ஓடிட்டு இருந்த ரோடு அப்படியே பல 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 கண்ணாடி மாதிரி. பனாரஸுக்கு போனா ஏர்போர்ட் அடையாளம் தெரியல எனக்கு. முன்னாலாம் 10 நிமிஷம் அசராம நின்னீங்கன்னா உங்க மூஞ்சிலே துப்பிடுவான் எங்க ஊருக்காரன். பான் போட்டுட்டு இருப்பான், சாரி நீங்க நிக்கிறீங்களா அசராம, நீங்க ஏதோ தூண் செலவு போல நினைச்சேன்னு துப்பிடுவான். இப்போ அப்படி வச்சிருக்காங்க, அப்படி வச்சிருக்காங்க, போட்டி போட்டி ஏறுது.
வளர்ச்சியை தடுக்கிறார்கள். பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது. இளைய தளபதி திரு விஜய் அவர்கள் அழகா சொன்னார், நாங்கள் விமான நிலையத்தை எதிர்க்கவில்லை, பரந்தூரில் விமான நிலையத்தை எதிர்க்கிறோம். நான் கேட்டேன், வேற எங்க ஆரம்பிக்கலாம் நீங்களே சொல்லிருங்க அப்படி. ஏதாவது ஒரு இடம் சொல்லணும்ல, பனையூர் வேண்டாமா? எனக்கு புரியவே இல்லை. ஹைதராபாத் போய் பாருங்க, பெங்களூர் போய் பாருங்க, எவ்வளவு ரோடு எடுத்திருப்பாங்க, எவ்வளவு இடம் எடுத்திருப்பாங்க. அப்ப இது வந்து நம்ம ஆட்கள் அப்படி சொல்லல, நான் இந்த நக்சல்கள் எப்படி சிந்திப்பாங்கன்னு சொல்ல வர்றேன். முதல்ல வளர்ச்சியை பூரா தடுத்துருவான், அப்புறம் வளர்ச்சி இல்ல பாத்தியா அப்படின்னு ஓட்டு கேட்பான். உங்களுக்கு புரியுங்களா? சத்தீஸ்கர்ல பஸ்தர் மாவட்டத்துல பள்ளிக்கூடம் அமைக்க முடியாது, ரோடு போட விட மாட்டாங்க. நீங்க தயவு செய்து பார்க்கணும், இந்தியா எவ்வளவு கடினமாக பேய் பிசாசு மாதிரி உழைச்சு முன்னேறிட்டுன்னு பார்க்கணும். ரோடு போடுவான் சார், ரோடு ரோலர்ல ரோடு போடுவான் சார், சுத்தி 18 போலீஸ்காரன் துப்பாக்கியோட இருப்பான் சார். எப்படியாவது வளர்ச்சியை கொண்டு வரணும்னு அடம் பிடிச்சு நிக்குது பாஜக அரசு. ரோடு போடுறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அவன் வந்து ரோட்ல குண்டு வச்சிருவான். கேட்டான்னு சொல்லும் ரோடு போட்டா ராணுவம் வந்துருமா. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்டனி அவர்கள் இதே வார்த்தையை சொன்னார், சைனா பார்டர்ல பூரா ரோடு போட்டா அவங்க ஈஸியா வந்துருவாங்க. இன்னைக்கு நம்ம ரோடு போட்டோம், அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம ரோடு போட்டோம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்முடைய ராணுவ விமானங்கள் இறங்கி ஏறி இறங்கி ஏறி பயிற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் எவ்வளவு நாள்ரா ஓடும் அப்படின்னா 3 நாள் சார் போதும் அப்படின்ட்டார். எவன் ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு முடிக்க தெரியணும், எவன் ஆரம்பிக்கிறானோ அவன் தான் முடிக்கணும். வேற ஒருத்த முடிஞ்சா கேம் வேற, எவன் ஆரம்பிச்சானோ அவன் தான் முடிக்கணும். அப்படி அரட்டி எடுத்து ஆச்சரியப்படுத்தி தொலைநோக்கு பார்வையோடு வேகமாக புயல் வேகத்துல புலி வேகத்துல ஓடிக்கொண்டிருக்கும் போது பின்னாடி பிடிச்சிருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், 10 வழிச்சாலை வேண்டாம், செயற்கைக்கோள் நகரங்கள் வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி பிரமாதமான எதிர்கட்சி இந்திய வரலாற்றிலேயே கிடையாது.
திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது அவங்கள மாதிரி பியூட்டிஃபுல்லான பாலிடிக்ஸ் வேற யாராலும் பண்ண முடியாது. இதே 10 வழிச்சாலைக்கு சாலை வேண்டாம் என்று திமுக அன்று சொன்னது. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக அண்ணன் ஏவேலு ஆனோனே நாங்கள் சாலைக்கு எதிராக இல்லை, சாலை வேண்டும், வளர்ச்சி வேண்டும் மாத்தி சொல்லிட்டார். என்எல்சியில மக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் சில கட்சிகளுடைய பின்னணியில. தமிழக அரசு ரொம்ப திடமாக நின்று நில கையெடுப்பு செஞ்சிட்டு இருக்கு. பரந்தூர் விமான நிலையத்துல திமுக ஆளுங்கட்சி ஆனோடனே ஆல்மோஸ்ட் 500 ஏக்கருக்கு மேல லேண்ட் அக்யூர் பண்ணியாச்சு. உங்களுக்கு தெரியுமா, பாரத பிரதமர் narendramodi அவர்கள் கொண்டு வந்து திரும்ப பெற்ற சட்டம் ஒண்ணு இருக்கு. வேளாண் சட்டம் பின்னாடி, ஃபார்ம் லேண்ட் வந்து பின்னாடி, அதற்கு முன்னாடி ஒண்ணு இருக்கு, நிலம் கையகப்படுத்தும் சட்டம். லேண்ட் அக்விசிஷனுக்குன்னு ஒரு ஆக்ட் ஒன்று தான். அதை 2 ஆர்டினன்ஸ் கொண்டு வர முடியல. You won't believe, central government ஒரு சர்க்குலர் அனுப்புச்சு. இதை விட, அதாவது கொண்டு வர விரும்பின சட்டத்தை விட பிரமாதமான நில கையெடுப்பு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது, மாநிலங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் எனக்கு பேட்டி கொடுக்க வந்தார். சார், அதை விட பயங்கரமான சட்டம் தமிழ்நாட்டில் இருக்காம narendramodi சொல்லிட்டார். அப்படியா, தெரியவே தெரியாதே அப்படின்னாரு. தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருந்தால் இவர்கள் தெரிவதில்லை. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 500 ஏக்கருக்கு மேல லேண்டு பரந்தூர்ல எடுத்துட்டாங்க. அப்ப என்ன சொல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் பாருங்க. தமிழ்நாடு வளர்ச்சியில பின்தங்கி இருக்குதுன்னு நீங்க எல்லாம் பிம்பத்துல இருக்கிறீங்க. இல்ல, டாஸ்மாக் உடைய ஆண்டு வருமானம் 50,000 கோடி, இந்தியாவிலே வேற எங்கேயும் கிடையாது. 50,000 கோடி ரூபாய் வருஷத்துக்கு. நான் கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ்ல இருக்கு, கணக்கு தெரிஞ்ச பெருமக்கள்லாம் பார்த்துக்கோங்க. அப்ப மாசத்துக்கு எவ்வளவு அப்படி. அரசாங்கத்துக்கான வருமானம், மல்லையாக்கான வருமானம் தனி. அப்புறம் வளர்ச்சி இல்லைன்னு பேசக்கூடாது. 2021 35,000 கோடி தான், 2025 தான் 50,000 கோடி, 15,000 கோடி 4 வருஷத்துல. என்ன வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லைன்னு இப்ப பார்த்தாலும் 50,000 கோடி. Just imagine. இந்தியாவிலேயே அதிகமாக தற்கொலைகள் நடக்கிற, எனக்கு முன்னாடி பேசுறவர் 30 நிமிஷம் எடுத்தார், நான் வந்து 1 மணி நேரம் எடுப்பேன். இந்தியாவிலேயே தற்கொலைகள் அதிகம் நடக்கிற இரண்டாவது மாநிலம். ஒரு ஆண்டுக்கு 20,000 பேர் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து இறக்கிறார்கள்.
அப்படியே கழிச்சு மாசத்துக்கு வாரத்துக்கு நாள் குடிச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 பேர். நம்ம பேசிக்கிட்டு நேரத்துல 4 பேர் தமிழ்நாட்டுல தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். இந்த மீட்டிங் ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ள 6 பேர் செத்து போயிடும் தமிழ்நாட்டுல தற்கொலை பண்ணி. ஆனால் நீட்டுக்காக தற்கொலை நடக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. Every hour there is 2 suicides in Tamil Nadu, every hour. அதை பத்தின ஒரு பார்வை, அதை தடுக்கணும். 20,000 பேருங்க வருஷத்துக்குங்க. இந்தியாவிலே அதிகமா செகண்ட் ஹையஸ்ட் ரோடு ஆக்சிடென்ட் தமிழ்நாட்டில் நடக்குது. 18,000 பேர் ஆண்டுதோறும் சாலை விபத்தில் இறக்கிறார்கள். மாசத்துக்கு 1500 பேர், ஒரு நாளைக்கு 50 பேர் பெர் அவர் 2 பேர். அதுல ஒரு 4 பேர் இறந்து போறோம் அந்த மீட்டிங் முடிகிறதுக்குள்ள. கல்வியில நம்ம வந்து பெரிய புரட்சி பண்ணிருக்கணும்னு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER அப்படிங்கிறத சொல்லி சொல்லி சொல்லிருக்காங்க. இந்தியாவிலே அதிகமான மாணவர் சேர்க்கை நடக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. உண்மை, நோ டவுட். அது நீங்களா சேர்க்கிறீங்க? என்னுடைய தமிழர் தந்தைகள் தாய்மார்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்ச உடனே பிள்ளைகளை தூக்கி பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அவர்கள் பிள்ளைகள் படிக்கணும் என்று ஆசைப்படுறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அவர்கள் ஏதோ செஞ்ச மாதிரி படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க, GER கூடிருச்சு. ஆனா என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்கணும். 2024 ஏசர் ரிப்போர்ட் படி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு மாணவர்கள் 37% பேர் தான் 2ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க முடியுது. 37% அரசு பள்ளி மாணவர்கள் தான் 5ஆம் வகுப்பு மாணவர்களால் 2ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க முடியுது. 2ஆம் வகுப்பு பாடத்துல என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுந்தர் பிச்சையா? இல்ல, அந்த இதுவும் போட்டிருக்கான் டெக்ஸ்ட்ல. மான் ஓடியது, புலி துரத்தியது, மான் வேகமாக ஓடி குகைக்குள் ஒளிந்து கொண்டு தப்பித்தது. இதை படிக்க முடியல 5ஆம் கிளாஸ் பையனால. 37% பேர் தான் படிக்கிறான். 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள்ல 62% பேர் தான். 8ஆம் கிளாஸ் படிக்கிறவன் 2ஆம் கிளாஸ் பாடத்தை 62% படிக்கிறான். மிச்சம் 32% பேரால் அதை வாசிக்க முடியல, படிக்க முடியல. அரசாங்க பள்ளிக்கூட நிலைமை. இப்ப நேத்து ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன், டைனஸ்டி பாலிடிக்ஸ் எப்படி இருக்குதுன்னு. டிஎம்கே 18% பேர் டைனஸ்டி பாலிடிக்ஸ் அவங்களுடைய குடும்பத்திலிருந்து வந்தவங்க, அதிமுக 4% பேர். முக்கியமான காரணம் இதற்கு தேசிய கட்சிகள் இல்லாத தமிழகம். அதான் முக்கியமான பிரச்சனை. கம்யூனிஸ்ட் கட்சி முழுக்க கரைந்து தேசியத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து கரைந்து அது வந்து மாநில கட்சியாக கூட அங்கீகாரம் பெற முடியாத இடத்துக்கு போயிருச்சு. காங்கிரஸ் கட்சி திமுக இருந்தால் நமக்கு எந்த குழப்பமும் இல்லை, நம்ம ஈஸியா போகலாம். திமுக தலைவர் தமிழக முதலமைச்சரும் பெருந்தன்மையோடு இருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு 10 எம்பி சீட் கொடுத்தார், இந்தியாவிலே யாரும் கொடுக்கல. தேஜஸ்வி சூர்யா இன்னைக்கு சொல்ற, தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு சொல்லிட்டாரு பீகார்ல, நாங்க 243 தொகுதிகள் நாங்களே தனியா போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு.
மம்தா பானர்ஜி காங்கிரஸ் அக்கௌண்ட்லயே சேர்க்க மாட்டேங்குது. ராகுல் காந்தி பார்த்தாரு, அவருக்கு பேசிக்கலா திமுக பெருசா பிடிக்காது, நீங்க பாத்துக்கணும், அவருக்கு வந்து பெருசா பிடிக்காது. அவர் எங்க அண்ணன் ஸ்டாலினே சொல்லிட்டார், ஏன்னா இவரை மாதிரி பெருந்தன்மையா இது வரைக்கும் யாருமே செயல்படல, இந்தியா முழுக்க செயல்படல. காங்கிரஸ் கட்சி தனியா என்ன எத்தனை எம்பி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? 10 எம்பி சார், லட்டு மாதிரி கொடுத்திருக்கிறார். அந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர். ஆனா தேசிய கட்சிகள் இங்க இல்லாம போயிடுச்சு, கூடவே நிக்குது. பிஜேபி இருக்கா இல்லையான்னு பிஜேபிக்கு தான் தெரியும். நான் ஏதாவது சொன்னா அப்புறம் திருப்பி சண்டைக்கு வந்துருவாங்க. அது நம்ம நிலைமை சாண்ட்விச் மாதிரி ஆயிடுச்சு சார். அவனும் சேர்க்க மாட்டான், இவனும் சேர்க்க மாட்டான். நீ ஒண்ணு இந்த பக்கம் வா, இல்லாட்டி அந்த பக்கம் வா அப்படின்னா, ஏன் இளைஞர்கள் மாற்றத்தை தேடுகிறார்கள் அப்படின்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? இப்ப இருக்கிற கட்சி சரியில்லைங்கிறதான பிரச்சனை, அதான மக்களுடைய சிந்தனையா இருக்குது. எதனால பிஜேபி வேகமாக வளர்ந்தது, எதனால நாம் தமிழர் 8% பெற்றது, எதனால இன்னைக்கு வந்து விஜய் பின்னாடி தமிழக இளைஞர்கள் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க? அப்ப யோசிக்க வேண்டாமா? Instead of blaming the public. இந்த கூட்டத்துடைய சராசரி வயசு 50. இங்க கூடி இருக்கக்கூடிய சராசரி வயசு 50. நேத்து திருச்சியிலையும் அரியலூர்லயும் குன்னூர்லயும் குன்னத்திலையும் கூடின சராசரி 25. ஜஸ்ட் யோசிங்க. அப்ப அடுத்த தலைமுறை என்ன விரும்புகிறது அப்படிங்கிற பார்க்காம, அவர்களுக்கு என்ன மாதிரி சொன்னா புரியும் அப்படிங்கிற யோசிக்காம நாம ஏதோ தனியா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலேயே நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க இந்த மாதிரி திரை உலகத்தை நடிகர்களை நம்பி வந்து ஒட்டுமொத்தமா அடமான வச்ச மாதிரி நிக்கிறது வந்து வேற எந்த ஸ்டேட்ல. கர்நாடகால நான் பார்க்கல, கேரளால பார்க்கல, ஆந்திரால பார்க்கல, என் டி ராமாராவோட முடிச்சிட்டாங்க அங்க. இது நம்ம வேற டாக்டரோ இன்ஜினியரோ ஆடிட்டரோ யாருமே காப்பாற்ற முடியாது நினைக்கிறாங்க. நடிகர்கள் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் ஒரே நேரத்தில் 8 பேர் அடிக்கிறார். டாக்டர் ஒவ்வொருத்தரா வாங்கன்றாரு, இன்ஜினியர் அடுத்த வாரம் வாங்கன்றாரு, நடிகர் மட்டும் தான் ஒரே நேரத்தில் 8 பேர் அடிக்கிறார். அவங்க அப்ப நம்ம பிம்பம் எப்படி போய் நிக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஆனா இதை பிளேம் பண்றதுல அர்த்தம் இல்லைங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி ஏன் வளர முடியல அப்படின்னு ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்கள்ட்ட கேட்டாங்க. அவர் சொல்றார் டிஎம்கே தான் காரணம் அப்படின்னு. நான் ஹம்பிளா முரண்படுறேன், பிஜேபி தான் காரணம். தமிழ்நாட்டுல பிஜேபி வளராம போனதுக்கு பிஜேபி தான் காரணம். டிஎம்கே தான் பிஜேபி வளர்க்குது. டிஎம்கே லைவ்ல இருந்தா தான் பிஜேபி வளரும். டிஎம்கே இல்லாத தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வேலை இல்லை. புரியல உங்களுக்கு? கஷ்டம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
திமுக நேற்று வரை பேசிக் கொண்டிருந்த அதே விஷயங்களை திரு விஜய் பேசுகிறார். நேத்து அரியலூர்ல பேசிட்டார், பீகார்ல 65 லட்சம் ஓட்டு போயிருச்சுங்கன்ட்டார். ஓட் சோரி. ராகுல் காந்தி பேசுனது அப்படியே பேசுறார். திமுக கவனமா இருக்கணும், காங்கிரஸ் கட்சி தடமாறிடுமா பாத்துக்கணும். அது ஒரு சிக்னலா நான் பாக்குறேன். காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை கொஞ்சம் யோசனை இருக்கிறதா கேள்விப்படுறேன். அதனால வந்து அதே ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி இங்க போயிட்டு இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். தேசிய கட்சிகள் இல்லாத தமிழகம் தான் ஒரு பெரும் பாடு. மக்கள் தேசியவாதிகளா இருக்கிறார்கள். நண்பர் பெரிய பட்டியல் போட்டார். அது சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்து பாரதியார் காலம் வரைக்குமே பிறகுமே கூட எப்பயுமே நம்ம வந்து பின்னாடி வந்ததில். அதனால தான் எம்ஜிஆர் அவர்கள் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை தான் ஆரம்பிச்சாரே தவிர வெறும் தமிழ்நாட்டுக்கான விஷயம் ஆரம்பிக்கல. ஒரு ஆல் இந்தியா பார்ட்டியாக தான் அவர் மைண்டில் நினைச்சார். இந்தியாவுக்கான பார்வையோடு இருக்கும்னு நினைச்சார். மூப்பனார் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அதே தொடர்ந்து பார்வையில் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்கறதுக்கு நிறைய ஐடியா சொல்லலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி narendramodi தமிழ் கத்துக்கிறதா. நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.